அனைவருக்கும் Vetri Tamil பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த ஷார்ட்ஸில் நம்ம எயித்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர் தினத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக முக்கியமான ஒரு வினாங்க. ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்னா எல்லாருக்குமே தெரியும். பட் பிரவாசி பாரதிய தினம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்போ ஹிந்தியில் வந்து பிரவாசி பாரதிய தினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது, இது கேள்விங்க. ஜனவரி ஒன்பது. அப்போ இந்த ஜனவரி ஒன்பதை ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, மகாத்மா காந்தி அவங்க வந்து முதன் முதலாக தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினம்தான் ஜனவரி ஒன்பது. அதனால் அந்த ஜனவரி ஒன்பதை வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறோம். சரி, ஓகே. அப்போ இந்த தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, சிலர் வந்து வருஷந்தோறும் ஜனவரி ஒன்பது அப்படின்னா நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்னு நினைப்போம். கிடையாதுங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் கொண்டாடப்படுகிறது. அப்போ இது எந்த அமைச்சகத்தின் மூலமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சகம். சரியாங்க. ஸோ அவங்களால தான் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ இது எதுக்காக? நம்ம இந்தியாவின் வளர்ச்சிக்காக வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய இந்தியர்களுடைய பங்களிப்பை பெறும் வகையில் அவங்களுக்கு வந்து ஒரு நன்மதிப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தினம் கொண்டாடுறோம். மிக மிக முக்கியமான ஒரு வினா, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.